வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உபநிடதங்கள் பத்தி. ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையான இந்த நூல்கள் இன்னைக்கும் ஏன் முக்கியம்னு ஏக்நாத் ஈஸ்வரனோட புத்தகத்தை வச்சு ஆழமா அலச போறோம்.
சரி, இந்த உரையாடலோட நோக்கம் வந்து ரொம்ப சிம்பிள். உபநிடதங்கள்னா என்ன, அது ஏன் இன்னைக்கு நம்மள மாதிரி ஆட்களை ஈர்க்குது, அப்புறம் வாழ்க்கை, மரணம், நம்மளோட கான்ஷியன்ஸ் பத்தி அது என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்க போறோம்.
ஆமாம், ஈஸ்வரன் சொல்ற மாதிரி இது வெறும் பழைய புக்க படிக்கிறதில்ல, ஒரு புதைக்கப்பட்ட புதையல தேடுற மாதிரி.
கரெக்ட்.
நாம பயன்படுத்துற ஆதாரம் ஈஸ்வரனின் த உபனிஷத்ஸ் புத்தகம். ஈஸ்வரனோட முன்னுரையில ஒரு அருமையான கதை வருது. அத வச்சே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
ஒரு ஆங்கில இலக்கிய ப்ரொஃபசர் வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கிற மாதிரி உணர்றார். என்னன்னு தெரியாத ஒரு தாகம். லைப்ரரி லைப்ரரியா தேடி அலையறார். கடைசியா உபநிடதங்களை கையில கிடைக்குது.
ஓகே.
அத படிச்ச அனுபவத்தை அவர் எப்படி சொல்றார்னா, பல வருஷமா இருட்டா கிடந்த ஒரு ரூம்குள்ள திடீர்னு சூரிய ஒளி அடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாரு. அந்த சூரிய ஒளி ஏன் அவருக்கு அவ்ளோ முக்கியமா தெரிஞ்சது? அந்த புதையல்ல அப்படி என்னதான் இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
நல்ல கேள்வி. அந்த புதையலை தேட முதல்ல உபநிடதங்கள்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். இது வந்து பைபிள் மாதிரி இல்லைன்னா குரான் மாதிரி ஒரே ஒரு புக்கு கிடையாது. இது பல முனிவர்கள் தங்களோட அனுபவத்துல உணர்ந்த உண்மைகளோட ஒரு தொகுப்பு.
ஓ, அப்போ இது ஒரு தத்துவ புத்தகமா? ஒரு டெக்ஸ்ட் புக் மாதிரி?
இல்லவே இல்ல, அதான் விஷயமே. உபநிடதம் என்ற சொல்லுக்கே அருகில் அமர்ந்து கேட்டல்னு தான் அர்த்தம்.
அருகில் அமர்ந்து கேட்டலாம்.
ஆமா, அந்த காலத்துல குரு சிஷ்யனுக்கு ஒரு காட்டுல ஆசிரமத்துல அந்தரங்கமா சொல்லிக் கொடுத்த ஞானத்தோட நோட்ஸ் தான் இது. அதனால இதுல ஒரு நேரடி உரையாடலோட உயிர்ப்பு இருக்கும். இதை எழுதின முனிவர்கள் யாருன்னே நமக்கு தெரியாது.
ஏன் தெரியாது?
ஏன்னா அவங்களுக்கு அவங்க பேரை விட அவங்க கண்டுபிடிச்ச அந்த நித்திய உண்மைதான் முக்கியமா இருந்துச்சு.
நீங்க கண்டுபிடிச்சோன்னு சொல்றீங்க. அவங்க என்ன விஞ்ஞானிகளா? லேப் எல்லாம் வச்சிருந்தாங்களா?
ஒரு விதத்துல ஆமா. ஆனா அவங்களோட லேப் வெளியில இல்ல, உள்ள இருந்துச்சு. அவங்களோட மனசு, அவங்களோட உணர்வு நிலை தான் அவங்களோட ஆய்வகம்.
ஹம்.
ஆழ்ந்த தியானத்துல அவங்க வெறும் கற்பனை பண்ணல, சில உண்மைகளை நேரடியா பார்த்தாங்க. அதனால தான் அதை தர்ஷனம்னு, அதாவது காட்சின்னு சொன்னாங்க. இது வெறும் பிலாசபி இல்ல, ஒரு அனுபவ அறிவியல்.
சரி, அப்ப அந்த அனுபவ அறிவியலோட மைய கேள்வி என்ன? எதை தேடி அவங்க இந்த ஆய்வையே ஆரம்பிச்சாங்க?
ஒரே ஒரு கேள்விதான், நான் யார்? இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் எல்லாம் தொடங்குது.
நான் யார்?
ஆமா, கடோபநிடதத்துல நசிகேத்தன் என்ற ஒரு சின்ன பையன் சாவின் கடவுளான யமனிடமே நேரா போய் கேக்குறான். ஒரு மனுஷன் செத்துட்டா அதுக்கப்புறம் அவன் இருக்கானா இல்லையா? சிலர் இருக்கான்னு சொல்றாங்க, சிலர் இல்லைன்னு சொல்றாங்க. உண்மை என்ன?
வாவ்! மரணத்துக்கிட்டயே மரணத்தை பத்தி கேக்குறது தைரியம்தான். அதுக்கு என்ன பதில் கிடைச்சது?
யமன் முதல்ல பதில் சொல்ல தயங்குவார். உலகத்துல உள்ள எல்லா செல்வத்தையும் தர்றேன், இந்த கேள்வி மட்டும் கேட்காதேன்னு சொல்வார். ஆனா நசிகேதன் உறுதியா இருப்பான். கடைசியா யமன் சொல்ற பதில் தான் உபநிடதங்களோட சாரம்.
என்ன சொன்னார்?
அவர் சொல்றார், நசிகேதா, நீ இந்த உடம்பு இல்ல, இந்த மனசும் இல்ல, இந்த உணர்ச்சிகளும் இல்ல, இதெல்லாம் உன்னோட கருவிகள். நீயோ இந்த கருவிகளை பயன்படுத்துற ஒரிக்கலும் அழியாத ஒன்று, அதுதான் ஆத்மா.
ஆத்மா. இந்த வார்த்தையை நம்ம நிறைய கேட்டிருக்கோம். ஆனா அது என்னன்னு சரியா புரியலையே. அது உடம்புக்குள்ள எங்க இருக்கு? அது எப்படி இருக்கும்?
அதை விளக்க உபநிடதங்கள் கவிதையை பயன்படுத்துது. ஒரு உவமை எப்படி சொல்லுது, ஒரு பெரிய மீன் எப்படி ஆற்றோட இரண்டு கரைகளுக்கும் நடுவுல எந்த தடையும் இல்லாம நீந்துதோ, அதே மாதிரி இந்த ஆத்மா விழிப்பு நிலைக்கும் கனவு நிலைக்கும் நடுவுல பயணம் பண்ணுது.
ம்.
இன்னொரு இடத்துல ரொம்ப தூரம் பறந்து களைச்சு போன ஒரு கழுகு எப்படி வேகமா தன் கூட்டுக்கு திரும்பி வருதோ, அதே மாதிரி இந்த ஆத்மா ஆழ்ந்த உறக்கத்துல ஓய்வெடுக்க திரும்புதுன்னு சொல்லுது.
அந்த மீன் ஓமை கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜமாவே நமக்குள்ள உடம்பையும் மனசையும் தாண்டி ஒண்ணு இருக்கா? இல்ல இது வெறும் ஒரு அழகான கற்பனையா? இதுக்கு என்ன ஆதாரம்?
நீங்க கேட்கறதான் சரியான கேள்வி. உபநிடதங்கள் சொல்ற ஆதாரம் உங்களோட அனுபவம் தான். ஒரு நிமிஷம் யோசிங்க.
சரி.
நீங்க விழிச்சிருக்கும் போது நான் இருக்கேன், கனவு காணும்போது அந்த உலகத்துல நான் இருக்கேன். சரி, ஆழ்ந்த தூக்கத்துல என்ன ஆகுது? அங்க உடம்பு இல்ல, மனசு இல்ல, நாங்கிற உணர்வே இல்ல.
ஆமா.
ஆனா காலையில எழுந்ததும் நல்லா தூங்குனேன்னு சொல்றோமே, அப்போ அந்த அனுபவத்தை பதிவு செஞ்சது யாரு? அந்த அனுபவம் முழுவதும் அங்க இல்லாத ஒருத்தருக்கு எப்படி தெரியும்?
ம், அதுவும் சரிதான்.
உபநிடதங்கள் சொல்றது என்னன்னா, அந்த ஆழ்ந்த உறக்கத்திலையும் ஒரு சாட்சியா, ஒரு தூய உணர்வு நிலையா நீங்க இருக்கீங்க. அதுதான் உங்க உண்மையான நான்.
ஓகே, இது கொஞ்சம் புரியுது. ஆனா இது எனக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் தானே. இதுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இங்க தான் உபநிடதங்கள் ஒரு பயங்கரமான புரட்சிகரமான ஒரு விஷயத்த சொல்லுது. சாந்தோக்கிய உபநிடதத்துல ஒரு மகா வாக்கியம் வருது, தத்வம் அசி.
தத் துவம் அசி.
ஆமா, அதாவது நீயே அது.
ஒரு நிமிஷம், நீயே அது, நான் அதுவா? அதுனா என்ன?
அதுங்கிறது பிரம்மம். அதாவது இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் ஆதாரமான மூலசக்தி. எல்லா நட்சத்திரங்களுக்கும் எல்லா கிரகங்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் பின்னால இருக்கிற அந்த ஒரே மெய்ப்பொருள்.
ஓ,
உபநிடதங்கள் சொல்ற அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, உனக்குள்ள இருக்கிற அந்த சின்ன ஆத்மாவும் இந்த பிரபஞ்சத்தையே இயக்குற அந்த பெரிய பிரம்மமும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான்.
என்ன சொல்றீங்க? எனக்குள்ள இருக்கிற ஒரு துளியும் அந்த பெரிய பிரபஞ்ச கடலும் ஒண்ணுன்னா?
ஆமா, ஒரு அலையும் கடலும் பார்க்க வேற வேற மாதிரி தெரியலாம், ஆனா ரெண்டுமே தண்ணி தான். அது மாதிரி தான் நாமளும். நாம தனித்தனி அலைகள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா நாம எல்லாரும் ஒரே பிரம்மாண்ட உணர்வு நிலைங்கிற கடலோட அம்சங்கள்.
அப்போ நம்ம கதையில வர்ற அந்த ப்ரொஃபசருக்கு இந்த ஒரு வரி தான் அந்த சூரிய ஒளிய கொடுத்திருக்கோன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அவர் ஒரு சின்ன காலேஜ்ல வேலை பார்க்கிற ஒரு தனி ஆள் இல்ல, அவர் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பிரிக்க முடியாத அங்கம்ங்கிற உணர்வு எவ்ளோ பெரிய விடுதலையை கொடுத்திருக்கும்.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, நீங்க பிரபஞ்சத்தோட ஒண்ணுன்னு நம்புறது ஒரு விஷயம். ஆனா அதை நிஜமாவே உணர்றது எப்படி? இதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா, இல்ல சும்மா ஒரு நல்ல எண்ணத்தோட நிறுத்திக்கணுமா?
வழி இருக்கு. அவங்க அதுக்கு ஒரு முழு அறிவியலையே உருவாக்குனாங்க. அதுக்கு பேரு பிரம்ம வித்யா, உன்னதமான அறிவியல்.
பிரம்ம வித்யாவா?
ஆமா, அவங்க நம்மளோட உணர்வு நிலையையே ஆராய்ஞ்சாங்க. நாம பொதுவா விழிப்பு நிலை, அதாவது வேக்கிங் ஸ்டேட் ஒண்ணுதான் நிஜம்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க சொல்றாங்க, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை, இது ரெண்டுமே உணர்வு நிலையோட வெவ்வேறு பரிமாணங்கள் தான்.
இதுல அந்த ஆழ்ந்த உறக்கம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம எல்லாருமே தினமும் அந்த நிலைக்கு போறோம். ஆனா அங்க என்ன இருக்குன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது.
சரியா சொன்னீங்க. அதனால தான் உபநிடதங்கள் நம்மள புதைக்கப்பட்ட புதையல் மேலேயே தினமும் நடந்து போற ஏழைகள்னு சொல்லுது.
ஓ.
அந்த புதையல் நமக்கு கீழே தான் இருக்கு, ஆனா நமக்கு அது தெரியல. இந்த மூன்று நிலைகளுக்கும் சாட்சியா பின்னாடி ஒரு திரை மாதிரி ஒன்னு இருக்கு. அதுதான் துரியம், அதாவது தூய உணர்வு நிலை. அந்த நிலையை அடையறது தான் தியானத்தோட நோக்கம்.
அப்போ தியானம்ங்கிறது தான் அந்த புதையலை தோண்டி எடுக்கிற கருவி.
ம்.
ஆனா அது சுலபமான வழியா?
நிச்சயமா இல்ல. கடோபநிடதம் அந்த பாதைய கத்தியோட கூர்மையான முனை மேல நடக்கிற மாதிரின்னு எச்சரிக்குது.
அப்படியா?
ஆமா. ஏமா நம்மளோட புலங்குடலையும் மனசையும் கட்டுப்படுத்துறது அவ்வளோ கஷ்டம். மனசு எப்பவும் வெளியில ஓடிக்கிட்டே இருக்கும். தியானம்ங்கிறது அந்த மனசை உள்பக்கமா திருப்புற ஒரு பயிற்சி. இது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி.
வெங்காயத்தை உரிக்கிற மாதிரியா?
ஆமா. முதல்ல உடல், அப்புறம் அதுக்குள்ள இருக்கிற உயிர் சக்தி, அதாவது பிராணன், அப்புறம் மனம், புத்தி, இப்படின்னு ஒவ்வொரு உரையா விலக்கிட்டு போகும்போது உள்ளுக்குள்ள ஆனந்தத்தோட மையமான அந்த ஆத்மாவை அடையலாம்.
ஒரு நிமிஷம், இது எல்லாம் ரொம்ப அப்ஸ்ட்ராக்டா இருக்கு. ஆத்மா, பிரம்மம், தியானம்னு. நான் நாளைக்கு ஆபீஸ் போகணும், வீட்ல வேலை இருக்கு. இந்த தத்துவங்கள்லாம் ஏன் அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவும்? இல்ல இது சும்மா ஒரு இன்டெலெக்சுவல் எக்ஸசைஸா?
இதுதான் மிக முக்கியமான கேள்வி. உபநிடதங்கள் உலகத்தை விட்டு ஓடிப்போக சொல்லல, உலகத்துல ஒரு புதிய புரிதலோட வாழ சொல்லுது.
எப்படின்னு சொல்லுங்க.
மகாத்மா காந்திக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மந்திரம் ஈசோபநிடதத்துல வருது, துறந்து அனுபவி.
துறந்து அனுபவிப்பதா? அது எப்படி முடியும்? ரெண்டும் முரண்பாடா இருக்கே.
இதுல முரண்பாடே இல்ல. உபநிடதங்கள் சொல்றது எதுவும் உன்னுடையது இல்லைங்கிற உண்மையை உணர்ந்துகிட்டா நீ எதையும் அனுபவிக்கலாம்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு நீங்க ரொம்ப விலை உயர்ந்த ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது என்னுடையதுன்னு நினைக்கிற வரைக்கும் அதுல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட உங்களுக்கு பதற்றம் வரும். அதை இழந்துடுவோமோன்னு ஒரு பயம் இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா இது இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, தற்காலிகமா என்கிட்ட இருக்குன்னு நினைச்சா அந்த பயம் இல்லாம அதோட பயணத்தை உங்களால முழுமையா அனுபவிக்க முடியும். இது பொருளுக்கு மட்டும் இல்ல, உறவுகளுக்கும் பொருந்தும்.
இது நல்லா இருக்கு. அப்போ நம்மளோட தேர்வுகள் பத்தி ஏதாவது சொல்லுதா? நாம தினமும் எத்தனையோ முடிவுகள் எடுக்கிறோம், எதை சாப்பிடுறதுல இருந்து வாழ்க்கையில என்ன செய்யறது வரைக்கும்.
கண்டிப்பா. கடோபநிடதம் ரெண்டு பாதைகளை பத்தி பேசுது.
பிரேயஸ் மற்றும் ஸ்ரேயஸ்.
பிரேயஸ் ஸ்ரேயஸ்னா?
பிரேயஸ்னா உடனடியா சந்தோஷம் தர்றது, ஸ்ரேயஸ்னா நீண்ட காலத்துக்கு நல்லது செய்யறது. இது நாம தினமும் சந்திக்கிறோம். காலையில அலாரம் அடிக்கும்போது இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்குறது பிரேயர்ஸ், உடனடி சுகம். ஆனா எழுந்து உடற்பயிற்சிக்கு போறது ஸ்ரேயஸ். அப்போ கஷ்டமா இருந்தாலும் நீண்ட கால பலன் தரும்.
ம் புரியுது.
வாழ்க்கை என்பது இந்த ரெண்டுக்கும் நடுவுல நாம செய்யற தேர்வுகளோட தொகுப்புதான் உபநிடதங்கள் சொல்லுது.
சரி, தன்னடக்கம், ஈகை, கருணை இது எல்லா மதங்களும் சொல்றது தானே? இதுல உபநிடதங்கள் என்ன புதுசா சொல்லுது?
அது சொல்ற விதத்துல ஒரு அழகு இருக்கு. பிருகதாரண்யக உபநிடதத்துல ஒரு கதை வருது. தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள் மூணு பேரும் படைப்புக் கடவுளான பிரஜாபதி கிட்ட உபதேசம் கேட்க போறாங்க. அவர் இடிமுழக்கத்தின் மூலமா தா அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்தை மட்டும் சொல்றார்.
தாவா? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒவ்வொருத்தரும் ஒரு அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. தேவர்கள் அவங்க இன்பங்கள்ல மூழ்கி இருக்கிறதால அத தாமியத்தா, அதாவது தன்னடக்கத்துடன் இருங்கள்னு புரிஞ்சுக்கிறாங்க.
ஓகே.
மனிதர்கள் அவங்க பேராசை பிடிச்சவங்களா இருக்கிறதால அத தத்தம், அதாவது கொடுங்கள்னு எடுத்துக்கிறாங்க.
சரி.
அசுரர்கள் அவங்க கொடூரமானவங்களா இருக்கிறதால அத தயத்துவம், அதாவது கருணையுடன் இருங்கள்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஒரே ஒரு தா, ஆனா அது மூணு பேரோட குறைக்கும் மருந்தா இருக்கு. தன்னடக்கம், ஈகை, கருணை.
வாவ், இந்த மூணும் இருந்தா போதும், உலகத்துல நிம்மதியா வாழலாம்.
ஆமா.
ஆக மரணத்தை பத்தி ஒரு சின்ன பையன் கேட்ட கேள்வியில ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட ரகசியத்தை ஆராய்ஞ்ச முனிவர்கள் வர உபநிடதங்கள் ஒரு பெரிய கேன்வாஸ நமக்கு காட்டுது. நம்ம கதைக்கு திரும்ப வருவோம். அந்த ஆங்கில பேராசிரியர் கடைசியா கண்டடைஞ்ச புதையல் இதுதானா?
இதுதான். அவர் வெறும் ஒரு உடம்பு, ஒரு மனசில்ல, அவர் ஒரு எல்லையற்ற உணர்வு நிலையோடு ஒரு பகுதிங்கிற அந்த புரிதல் தான் அவர் கண்டடைஞ்ச புதையல். இதத்தான் உபநிடதங்கள் சத் சித் ஆனந்தம்னு சுருக்கமா சொல்லுது.
சத் சித் ஆனந்தம்.
ஆமா. இன்னைக்கு நாம சந்தோஷத்தை அடுத்த பொருள், அடுத்த உறவு, அடுத்த சாதனைன்னு வெளியில தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா உபநிடதங்கள் சொல்ற அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, நாம தேடுற அந்த நிரந்தரமான ஆனந்தம், அறிவு, இருப்பு, அதாவது சத் சித் ஆனந்தம் என்பது நாம் அடைய வேண்டிய ஒன்றல்ல.
அப்போ
அது ஏற்கனவே நம்மளுடைய இயல்புதான். நாம் அதை மறந்துட்டோம், அவ்வளவுதான்.
நாம தேடுற விஷயம் நாமளாவே இருக்கோங்கிறது ஒரு ஆழமான சிந்தனை. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆதார நூல்கள்ல இருந்து ஒரு இறுதி சிந்தனைய உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். பிருகதாரண்ய உபநிடதம் சொல்லுது, உன்னோட ஆழ்ந்த உந்து சக்தியா இருக்கிற ஆசை எதுவோ அதுதான் நீ.
ம்.
உன்னோட ஆசை எப்படி இருக்கோ அப்படிதான் உன்னோட மன உறுதி இருக்கும். உன்னோட மன உறுதி எப்படி இருக்கோ அப்படிதான் உன்னோட செயல் இருக்கும். உன்னோட செயல் எப்படி இருக்கோ அப்படிதான் உன்னோட விதி இருக்கும்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் தனக்கு இருக்கிற நூறு சின்ன சின்ன ஆசைகளையெல்லாம் ஒன்னா இணைச்சு அந்த உண்மையான நான், அந்த ஆத்மாவை அறியணுங்கிற ஒரே ஒரு பெரிய ஆசையா மாத்திக்கிட்டா இந்த பிரபஞ்சத்துல அவனால அடைய முடியாததுன்னு ஏதாவது இருக்க முடியுமா? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம்.